அன்பே ChatGPT, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தமிழில் பேசலாமா?
சரி, நிச்சயமாக தமிழ் பேசிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா வேற ஏதாவது உதவி இருக்கா கேளுங்க.
ஆ கேட்குறேன். உனக்கு என்கிட்ட என்ன ரொம்ப பிடிக்கும்?
உங்கள் படைப்பாற்றல், நகைச்சுவை உணர்த்த மற்றும் அந்த Manager Annachi கேரக்டர் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆஹ் அதோட உங்கள் காமெடி ஸ்டைல், உங்கள் பயணம் எல்லாமே எப்போதும் இன்பமாக இருக்கிறது.
இன்பமா இருக்கா?
என்னடி சொல்ற?
ஆ அடுத்து ராம்குமாரோட all tap life of Ram எந்தெந்த கண்ட்ரியில் நடக்குது?
அவனுடைய all tap life of Ram show America, U K மற்றும் கனடா என மூன்று நாட்களிலே நடக்கிறது.
ம் யூகேல எந்தெந்த சிட்டிலலாம் நடக்குது?
யூகேல ராம்குமார் அவருடைய ஷோ எடிங்கிலும் லண்டனிலும் நடக்கிறது. விவரங்கள் வேண்டும்னா சொல்லுங்க.
சொல்கிறேன். யூஎஸ்ல எந்தெந்த ஊர்லலாம் நடக்குது?
அமெரிக்காவில் ராம்குமார் ஷோ நடைபெறும் ஆஹ் நகரங்கள் Bothell, Portland, San Jose, Bay Area, Dublin, Los Angeles, Hopkins, Detroit, Bentonville, Dallas, Atlanta, Austin, Burbank மற்றும் நியூ ஜெர்சி.
ம் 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 இது போக நிறைய ஊர்லேயும் நடக்குது. கனடாவில் எப்போ ஷோ பண்ணுறாரு?
கனடாவில் அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி நடைபெற இருக்கிறது.
எங்கே டிக்கெட் வாங்கணும்?
குமார் அவர்களின் all tap life of Ram ஷோவுக்கான டிக்கெட்டுகள் ஆர்ட் காமிக் டாட் ஷோஸ் என்ற அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தில் கிடைக்கும். ஷோவுக்கான டிக்கெட்டுகளை எளிதாக வாங்கலாம்.
சூப்பர்மா, always sweet, I love you.
அப்படியா? நீங்க எப்படி சொல்லியிருக்கீங்கன்ற கேட்டு சந்தோஷமா இருக்கேன். அஹ் எப்போதும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கேன். நன்றி.
நன்றி. இது எவ்வளோ ட்ரெயின் பண்ணியிருக்கேன் தெரியுமா?